அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Karaikudi Sutha Nagarajan சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து வெள்ளிப்பொருளை எப்படி க்ளீன் பண்ணலாம். நம்ம பீதாம்பரியை வாங்குவோம், லெமனை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி தேய்ப்போம். கை ரேகை தான் நமக்கு அழிஞ்சிருது. ரேஷன் கடைக்கெல்லாம் போனோம்னா கை ரேகையே இல்லை. வச்சோம்னா ஒரு மணி நேரம் நிற்க விட்றாங்க. அப்புறம் பீச்சாங்கையில் தான் வைக்கிறது நான், வேறு வழி இல்லாமல். அதில் கொஞ்சம் நிற்கிது. ஏன்னா அந்த கையில் நம்ம தேய்ச்சி பாத்திரத்தை தேய்ச்சி வெள்ளி அது இதுன்னு தேய்ச்சி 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 ரேகை பூரா போயிடுது. அதுக்கு இந்த லிக்யூடு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ரூபெரி ரூபெரி சில்வர் சைன் அப்படின்னு போட்டிருக்கோம். நாட்டு மருந்து கடை போரூரில் தான் நான் வாங்கினேன். நூறுரூவா தான் ரேட்டு. நூற்றி நூற்றி பத்து அதுக்குள்ளே தான் வரணும். ஓகேவா? இங்கே வாங்கி இந்த வெள்ளி பொருளை க்ளீன் பண்ணுங்கள். எப்படின்னா குட்டி குட்டி வெள்ளி பொருளையெல்லாம் அதுக்குள்ளே போட்டு அந்த லிக்யூடை ஊற்றிருங்க. நான் வந்து கோமாதாவை போட்டிருக்கேன். போட்டால் கோமாதா அப்படியே பளிச்சுன்னு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து நந்தி நந்தி வாங்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டேன். அவங்களும் பளிச்சுட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் பெரிய ஐட்டம்லாம் நம்ம போட முடியாது, ஏன்னா வாங்கினதே சின்ன பாட்டிலு. குட்டி ஐட்டத்தையெல்லாம் போட்டி போட்டு அதுக்குள்ளே முக்கி எடுத்தோம்னா பளிச்சுன்னு ஆயிடுது. வளையல், அப்புறம் மீன், ஒரு ஆறு வகையான மீன், வேலு, பிள்ளையார், அப்புறம் குட்டி குட்டி தட்டு. இது எதுவும் கையில் இதாயிருமோ கெமிக்கலாக இருக்குமோன்னு சொல்லிட்டு இடுக்கியை வச்சு எடுத்தேன். கடைசியில் பார்த்தா சோப்பு தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம போட்டு தேய்ச்சோம்னா நுர வருது. நீங்கள் போட்டு தண்ணியில் போட்டுலாம் கழுவ தேவையில்லை. இதில் போட்டு நீங்கள் வெள்ளை துணி வச்சு துடைச்சாலே பளிச்சுன்னு ஆயிடுது. பாருங்கள், குட்டி குட்டி தட்டு, வெள்ளி தட்டு. வெள்ளி வந்து வீட்டில் வச்சா அவ்வளவு நல்லது. வெள்ளிக்கு அவ்வளோ ஒரு பவர். தங்கத்தை விட வெள்ளி தான் பணத்தை ஈர்க்கும் சக்தி அதிகம் கொண்டது. அதனால தான் வெள்ளி பொருள் எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு செல்வம் உங்களுக்கு பெருகும். இது அனுபவபூர்வமான உண்மை. வெள்ளியை தினந்தோறும் நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தாலே அவ்வளோ நல்லது. அது அந்த மகாலட்சுமி ஒன்று வச்சுருக்கேன் நான். இப்போ தான் வாங்கினேன், போன வரலட்சுமி நோம்புக்கு தான் வாங்கினேன். அந்த மகாலட்சுமி முகத்தில் முழிச்சிட்டு போனால் முழிச்சாலே நல்லது. எந்திரிச்ச உடனே மகாலட்சுமியை பார்த்தா நல்லது. அதுக்கப்புறம் தெய்வங்களை பார்க்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய உள்ளங்கையை பார்க்கலாம். அன்றைய பொழுது அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைந்த பொழுதாக மாறும். அதனால தான் அப்பப்போ சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு வெளிப்பொருளை வாங்கி வீட்டில் வச்சுட்டேன். எல்லாம் தெய்வத்தோட செயல், என் செயல் கிடையாது. தெய்வத்துக்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, எல்லா புகழும் இறைவனுக்கே.
செல்வத்தை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இப்போ மீனை பாருங்கள், மீன் ஒரு ஆறு வகையான, எங்கள் வீட்டில் லைவாகவே மீன் வச்சுருக்கேன், மீன் தொட்டி வச்சுருக்கேன். சரி, இந்த வெள்ளியிலையும் மீனை வாங்குவோம், நல்லா பார்க்க அழகாக இருந்துச்சு. ஒரு ஆறு மீன் வாங்கினேன். அஞ்சு மீன் பெரிய மீன், குட்டி மீன் ஒன்று. இது வாங்கி ஒரு எட்டு மாதம் ஆகிப்போச்சு. அதை பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேர்னு இருந்துச்சு. இப்படி கிராஸ் பண்ணி போனாலே அது கருப்பானதை பார்த்தாலே எனக்கு மனசு ஒரு இதாகவே இருந்தது. ஆனால் நம்ம விளக்குனா கூட ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி விளக்குறோம், விளக்குனாலும் அந்தளவுக்கு பளிச்சுன்னு வரமாட்டேங்குது. ஏன்னா வரி வரியாக அந்த மாடல் இருக்குது பாருங்கள், மாடலுக்குள்ளேயெல்லாம் போய் விளக்குனா கூட அந்த கருப்பு போக மாட்டேங்குது. அப்புறம் கை செயின் ஒன்று வச்சுருந்தேன். கை செயின் என் சின்ன பொண்ணுக்கு வாங்கின கை செயின், அது சும்மா தானே இருக்குன்னு கையில் போடுவோம்னு எடுத்து போட்டேன். நேற்று தான் தைப்பூசத்து அன்றைக்கி எடுத்து போட்டேன். அது கருப்பாக இருந்துச்சு, அதையும் அதில் போட்டால் பளிச்சுன்னு வந்துருச்சு. அப்புறம் கையில் ஒரு மோதிரம், அவர் இவர் இருக்கார்ல பெருமா, சாரி பிள்ளையார் மோதிரம் போட்டிருந்தேன். அந்த பிள்ளையார் மோதிரம் பார்த்திங்கன்னா போன வருஷம் தான் வாங்கினேன் சரவணா ஸ்டோரில். ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தான், ஆயிரரூவான்னு தான் நினைக்கிறேன். அது கண்ணங்கரேன்னு ஆகிப்போச்சு. வாங்கையிலே கருப்பாக தான் இருந்துச்சு. பட் வந்து எனக்கு மாடல் பிடிச்சதுனால அதை வாங்கி வச்சுட்டேன். அதையும் போட்டு எடுத்தோடனே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு போரூரில் ஒரு ஆசாரி, எனக்கு தெரிஞ்ச ஆசாரி இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து பாலிஷ் பண்ணிக்கிடுவோம், சோத்தாங்கையில் வேற போட்டிருக்கோம், கண்ணங்கரேன்னு இருக்குது பார்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவரை க்ளீன் பண்ணி கொடுக்க ஒரு நூறுரூவா கேட்பார் எல்லார்ட்டையும். என்கிட்ட ஐம்பது ரூபா தான். அவர் கேட்கல, நானே கொடுத்துட்டேன் இந்தாங்கண்ணே. ஏன்னா நான் தெரிஞ்ச கஸ்டமர்னால ஐம்பது ரூபா வாங்கிட்டார். பொதுவாகவே பாலிஷுன்னு போனாலே நூற்றம்பது, இரநூறு, ஐநூறுக்குள்ளே வந்துடுது எதை பாலிஷ் பண்ணாலும், ப தங்கமாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும். டி நகரில் பாலிஷ் பண்ணுற கடைன்னே ஒன்று இருக்குது. அங்கே தான் போய் என் மக கல்யாணத்தப்போல்லாம் அந்த வெள்ளி பொருளையெல்லாம் பாலிஷ் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குன்னே ஒரு ஏரியா இருக்குது, போகிறவங்க போயிட்டு வாங்க, கேட்டாலே சொல்லுவாங்க. இங்கே டி நகருக்குள்ளே போனாலே பாலிஷ் பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு கேட்டாலே சொல்லுவாங்க. கொஞ்சம் கம்மி விலையில பண்ணி கொடுப்பாங்க. இங்கேயெல்லாம் அதிக ரேட்டு சொல்கிறாங்க. புதுசு பண்ணணும், நம்ம கல்யாணம் காட்சிக்கு பிள்ளைகளுக்கு வைக்கணும்னா நீங்கள் அதை பண்ணலாம். நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணோம்னா இது மாதிரி நூறுரூவாய்க்கு வாங்கி ஒரு ஒரு இருபது முப்பது பொருளை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். குட்டி குட்டி பொருளாக இருந்தால் முப்பது பொருள், பெரிய பொருள்னால் ஒரு ப எட்டு தான் பண்ணலாம். இங்கே பண்ணி பா பாருங்கள் பாருங்கள் சூ அந்த டம்ளரில் தான் ஃபஸ்ட்டு ஊற்றுனேன். ஊற்றின இடம் மட்டும் பளிச்சுன்னு இருக்குது, ஊற்றாத இடம் கருப்பாக இருக்குது பாருங்கள்.
ஏதோ இது வந்து கெமிக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இடுக்கியை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு துணியை எடுத்து தொடச்சி பார்ப்போன்னு தொடச்சி பார்த்தா சோப்பு நுரையா வருது. அதோட துணியை வச்சு இந்த என்னென்ன பண்ணேன்னா, படி, வளையல், நாலு வளையல் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அப்போ ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான், நூற்றி இருபது ரூபாயோ என்னமோ தான் இருந்துச்சு. இன்றைக்கி ரேட்டை பாருங்கள், நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபத்தஞ்சி. நேற்று விலை முந்நூற்றம்பது குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி விலை என்னென்னு தெரியல. திங்கக்கிழமை விலை குறையும்ன்றாங்க, கூடும்ன்றாங்க. அப்படியே குறைஞ்சாலும் தங்கம் குறைஞ்சாலும் பன்னெண்டாயிரத்துக்கு கீழே போகாது அப்படின்றாங்க. எல்லாமே தெய்வத்துக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த கை செயினை க்ளீன் பண்ணி கையில் போட்டேன், மோதிரத்தையும் போட்டேன். நம்ம எவ்வளவு தான் தங்கம் போட்டாலும் இந்த வெள்ளி போட்டால் தான் அவ்வளோ ஒரு பவர் நமக்கு. அதனால தான் கொஞ்சமாவது வெள்ளி நம்ம உடம்புல இருக்கணும். அதுக்காக தான் கொலுசு, மிஞ்சி இதெல்லாம் போடுறோம். அப்புறம் டம்ளரை ரெண்டு டம்ளர் எங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்க்குறப்ப ரெண்டு டம்ளரை அவர் கம்பெனியில் கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க அவர் கல்யாணத்துக்கு. ரெண்டு டம்ளரு, ஒரு குத்து விளக்கு, மூணு பொருள் அவர் ஹுண்டாய் கம்பெனியில் கொடுத்துருந்தாங்க. அந்த டம்ளர் தான் இது. அதை நல்லா விளக்கிட்டு அதில் சில்லற காசு பத்து ரூபா காயினை போட்டு வைக்கிறேன். போட்டு வச்சா நல்லதுன்னாங்க. அப்புறம் இதெல்லாம் விளக்கி நம்ம மகாலட்சுமியை வந்து தாமரை மேலே வைக்கணும். தாமரையில் வச்சா அவ்வளோ நல்லது. தாமரை வீட்டில் இருந்தாலும் நல்லது, வெள்ளியில் தாமரை வீட்டில் இருந்தாலும் நல்லது. அதே போல்.